ஐயோ அம்மா முடியலடா சாமி, பசி வயித்த கொள்ளுது. ஒரு நாய் சோறு ஓட மாட்டேங்கிறானே, என்ன பண்ணுவேன்? வெயில் வேற அதுக்கு தகுந்தாப்புல அடிக்குது. ஒருத்தனும் சோறு ஓட மாட்டேங்கிறான். மூணு மாடி ஏறி வந்திருக்கேன். ஊடு பார்த்தா நல்லா பெரிய ஊடு, பெரிய இடமாத்தான் தெரியுது. இவனா சோறு ஓடுறானா இல்ல பழைய கஞ்சியத்தை ஊத்தி முடுக்குறானான்னு தெரியல. எல்லாம் நம்ம நிலமை. வேலைக்கு போய் சோறு திங்கலாம்னா அதுவும் நம்மளுக்கு வளைய மாட்டேங்குது. சரி வா போய் பார்க்கலாம். வீட்டுல ஆள் இருக்காங்களா இல்லையா தெரியலையே. சரி கூப்பிட்டு பார்க்கலாம். ஐயா ஐயா, அம்மா அம்மா, யாராவது இருக்கிறீங்களாமா? தர்மம் போடுங்க அம்மா. வீட்டுல யாராவது இருக்கிறீங்களாமா? ராசா பத்து மட்டும் கூப்பிட்டாலும் ஒரு நாய் வந்து கதவு திறக்காது. சரி நின்னு பார்ப்போம். ஐயா அம்மா இருக்கிறீங்களாமா? ஒரு வா சோறு போடுங்கம்மா, சாப்பிட்டு நாலு நாள் ஆச்சம்மா. வீட்டுல யாராவது இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியலையே. எல்லா கூட்லயும் கதவை சாத்தி சாத்தி வச்சுக்கிறாங்க. சரி கூப்பிட்டு பார்க்கலாம், திறக்கிறாங்களோ என்னமோ. ஐயா அம்மா, வீட்டுல யாராவது இருக்கிறீங்களா சாமி? இருந்தா வந்து கொஞ்சம் தர்மம் பண்ணுங்க ஐயா, கதவை நீக்குங்க ஐயா. சாப்பிட்டு நாலு நாள் ஆகுது ஐயா, ஒரு ரூபா சோறு ஓடுங்க ஐயா. பழைய கஞ்சி இருந்தாலும் ஊத்துங்க ஐயா, குடிச்சிட்டு போற கதவை திறங்க ஐயா. ஒரு நாய் கதவு திறக்காது. சரி கூப்பிட்டு பார்க்கலாம். இந்த தலை வேற அதுக்கு தகுந்தாப்புல அரிக்குது. ஐயா திறங்க ஐயா, புண்ணியமா போகும் ஐயா, ஒரு ரூபா சோறு ஓடுங்க ஐயா. ஐயா கும்பிட்றஞ்சாமி கும்பிட்றஞ்சாமி, ஒரு ரூபா சோறு இருந்தா போடுங்க ஐயா.
யாரும்மா நீ?
ஐயா நான் பிச்சைக்காரி ஐயா, சாப்பிட்டு நாலு நாள் ஆகுது ஐயா, பசி உசுர கொல்லுது ஐயா, ஒரு ரூபா சோறு இருந்தா போடுங்க.
ஏமா பிச்சைக்காரி என்ன மூணு மாடி தாண்டி ஏமா வருவேன் இங்க பிச்சை கேட்கறக்கு?
ஆமா ஐயா, ஒருத்தனும் சோறு போட மாட்டேங்கிறான் ஐயா.
ஆமாவா?
நீங்களாச்சும் கொஞ்சம் தர்மம் பண்ணுங்க ஐயா, ஒரு நாலு சோறு ஓடுங்க ஐயா.
கதவை நீக்கிறதுக்கு முன்னாடி ஏதோ நாயெல்லாம் கேட்டுச்சே.
ஐயா நான் உங்களை சொல்லுவேனா ஐயா, கீழே ரெண்டு மூணு நாய் தெரு நாய்ங்க தெரிஞ்சுது ஐயா, அதை சொன்னா ஐயா. உங்களை போய் சொல்லுவேனா மகாபிரபு? உங்களாலதான் நான் உசுரே வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் ஐயா. சோறு
என்ன அவசரம் வாழ்றியா? சித்த கம்முனு என் பொண்டாட்டி காதுல கேட்டா அவ்வளவுதான் என்னைய.
ஐயா மன்னிச்சுக்குங்க ஐயா, ஒரு வா சோறு ஓடுங்க ஐயா, சாப்பிட்டு நாலு நாள் ஆகுது ஐயா. வீட்டுல புள்ள குட்டியெல்லாம் பசியில கிடக்குது ஐயா.
ஏம்மா உன் புள்ள குட்டி கிடக்குங்கிற உன் நிலமைதாம்மா எனக்கும். நீ வெளியில கேட்கறிய, நான் வீட்டுக்குள்ள என் பொண்டாட்டிக்கிட்டு கேட்டுட்டு இருக்கிறேம்மா.
என்னய்யா கதை விடுறீங்க? இவ்வளோ பெரிய வீடு கட்டி வச்சிருக்கிறீங்க, ஒரு சோறு கூடவாயா போட காசு இல்ல?
வீடு இல்லையம்மா, இது வாடகை வீடு. ஓனர் கீழே இருக்கிறாங்க. கேட்டா என்னையும் சேர்த்தி முடிக்கிட்டு நானும் உன்னோட ஏதாவது பைய தூக்கிட்டு திரியோன்னு.
சரி வாங்க ஐயா, நல்ல வருமானம் கிடைக்கும், சேர்த்திக்கிறேன் வாங்க.
எது வாங்கவா? உனக்கு என்ன அவ்வளோ இல்லா?
ஐயா ம மன்னிச்சுக்குங்க ஐயா, தெரியாம சொல்லிட்டேன் ஐயா, மன்னிச்சுக்குங்க ஐயா, காலில் விழுந்து கேட்கறேன் ஐயா.
ஐயோ அம்மா அம்மா பரவாயில்ல. ஐயோ சாமி, நீ போமா வந்துட்ட போ.
ஐயா ஒரு சோறு ஓடுங்க ஐயா, நல்லா இருப்பீங்க, உங்க புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருப்பாங்க
அதான் வச்சிருக்கிற எல்லாமா ஏதோ குழம்பெல்லாம் ஊற்றி சா வச்சிருக்கிறிய.
ஐயா. அது அங்க ஒரு நாய் நாலு நாளுக்கு குழம்பு ஊத்தி வச்சிருக்குது ஐயா, மோந்து வாருங்களே.
சு கரும கரும, வந்துட்டும் போ வந்துட்டும் போ.
இதை திங்க முடியுமா ஐயா? நீங்களே சொல்லுங்க ஐயா. இப்படி பண்ணி வச்சிருக்கிறானுவோ, சோறு ஓடலின்னு சொல்லிட்டா கூட நான் வேற வீட்டுக்கு போய் வாங்கிப்பேன். இப்படி நாத்தம் முடிச்ச குழம்பு ஊத்தி அவனால திங்க முடியலன்னு எனக்கு கொண்டாந்து ஊத்தி இருக்கிறான். நாய்க்கு ஊத்தி இருந்தானா அவனை துரத்தி துரத்தி கடிச்சிருக்கும் ஐயா. எனக்கு ஊத்திட்டான், வளைஞ்சிட்டான்.
ஏமா எல்லாம் அதே நிலைமைதாம்மா. ஏமா நீ வேற.
என்னய்யா இப்படி சொல்றீங்க? உங்களை நம்பித்தாயா நாலு மாடி ஏறி வந்திருக்கிற, ஒரு கொஞ்சம் கருணை காட்டுங்க ஐயா.
சரிம்மா சரிம்மா, இரு இரு, நான் வரேன் வரேன்.
ஐயா காலெல்லாம் வலிக்குது, ஒரு சித்தங்காரங்க உட்காந்துக்கிட்டுமா ஐயா?
எங்கேயுமா இங்க உக்காடுறேங்கிறியா? கம்முன்னு போமா போமா.
ஐயா ராசா, அதாபடத்துக்கு அப்படியே வெளியே வாசப்படியிலேயே உட்காந்துக்கிற ஐயா, புண்ணியமா போம் ஐயா.
ஏமா நீ இப்படி பண்றியா?
வெளியே வெய்ய தாங்க முடியலையே ஐயா, மயக்கம் வராப்புல இருக்குது ஐயா. கொஞ்சம் கருணை காட்டினதுக்கு நன்றி ஐயா, நன்றி.
சரி சரி, உக்காந்து தொலை உக்காந்து தொலை உக்காந்து தொலை.
ஓ சாமி, முடியல, அப்படியே கிருகிருன்னு வருதுடா அப்பா. ஐயா நீங்களும் அப்படியே உட்காருங்க ஐயா, சித்தம் பேசிக்கிட்டு இருக்கலாம்
ஏமா உங்களோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நீ என்ன பெரிய ஆளாமா? நீயே பிச்சை கேட்டு வந்திருக்கிற. நீ வீடு இல்லாம இருக்கிற, நான் வீட்டுக்குள்ள இருக்கிற, அவ்வளவுதாம்மா வித்தியாசம்.
ஐயா. கொஞ்ச நேரம் பேசுங்க ஐயா, முடியலையே ஐயா. ஒரு சோறு ஓட்டிங்கன்னா நான் போயிருவேன் ஐயா.
ஏமா சோறுலாம் இல்லை, வேற ஏதாவது வீடு பாரு சரியா? வேணா ஒரு பத்து ரூபா காசு வேற வாங்கிட்டு போ. தயவு செஞ்சு என் பொண்டாட்டி பார்த்தானா என்னை மூச்சு போடு. நாயே உனக்கு சோறு போடுறதுக்கே இல்லை, உனக்கே பத்து ரூபா இல்லாம இருக்கிறேன்னு பேசுவா.
என்னய்யா இப்படி சொல்றீங்க? சரி அந்த பத்து ரூபாயாவது கொடுங்க ஐயா, புண்ணியமா போகட்டும்.
சரி இருமா, எடுத்துக்கிட்டு வாரேன். ஐயோ
இந்த பிச்சைக்காரனுக்கு நாலு மாடி ஏறி வந்திருக்கிற சை, என் கிரவம் எங்க போனாலும் இப்படியே இருக்குது. ஒரு சோறு ஓட்ட என்ன குறைஞ்சா போயிடுவானுவோ, எல்லாம் நேரம். ஐயா
இந்தாம்மா, கடைசியில் மூணு நேரமே எனக்கும் கொண்டு வந்துருக்கியாட்டிருக்குதே.
ஐயா அப்படியெல்லாம் சொல்லாதீங்க ஐயா, மவராச ஐயா, நல்லா பொழைப்பீங்க ஐயா, உங்க காலத்துக்கு நினைச்சு பாப்பேன் ஐயா.
சரிம்மா சரி, போ போ, கிளம்பு கிளம்பு.
ஐயா அப்படியே ஏதாவது துணி ஏதாவது இருந்தா கொஞ்சம் கொடுங்க ஐயா. ஏதாவது கிழிஞ்சிருந்தாலும் பரவாயில்லையா, நான் தைச்சு போட்டுக்கிறேன் ஐயா. இந்த துணித்தான் மூணு மாசமா ஒரே துணியை போட்டிருக்க ஐயா.
நீ கிழிஞ்ச போட்டிருக்கிறியா? இங்கேயும் அதேதாம்மா. நானே சட்டவணி இல்லாமல் பனியனை சுற்றிக்கிட்டு போட்டுக்கிட்டு சுத்துறம்மா. நீ ஏம்மா நீ வேற, போம்மா போம்மா.
ஐயா கொஞ்சம் ஐயா கொஞ்சம் கருணை காட்டுங்க ராசா, மவராசா, இங்க வாருங்க ஐயா.
துணியெல்லாம் இல்லை, கிளம்புமா கிளம்பு கிளம்பு போ. இடத்த காலி பண்ணு போ.
என்னய்யா இப்படி சொல்றீங்க?
கடைசியில் துணி வேணுமா, காசு வேணுமே, சோறு வேணுமே, காசு கொடுத்த இப்போ துணி வேணுமா? போ ஏமா எந்திரிச்சு கிளம்பு கிளம்பு போ, வேற வீடு வேற போ. என் பொண்டாட்டி வந்தானா அவ்வளோதான், போ போ நேவருமா நீ போம்மா.
ஐயா ஒரு துணி குடையா. நேரம் ஒரு நாய் ஒன்றும் போட மாட்டேங்குது. எப்படித்தான் காலத்தை ஓட்டுறதுனே தெரியல. புருஷன் ஒழுங்கா இருந்தா அவனா சம்பாரிச்சு போட்டு தொலைவான். அவன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு ரோடு ரோடா கிடக்குறான். அவனுக்கும் சேர்த்து நான் சம்பாரிச்சு கொடுக்கறதா இருக்கு. இந்த பத்து ரூபாயை வச்சு நான் என்னத்தான் வாங்குறது? ஒரு டீ வாங்கினா கூட பதினஞ்சு ரூபா. பிச்சைக்கார நாய்ங்களா இருக்கிறானுங்க. கொஞ்ச நேரம் கதவை நீக்கி வச்சு திறஞ்சிருந்தாலும் ஏசி காத்தையாவது வாங்கியிருக்கலாம். வெளியே வெய்ய வேற இப்படி மண்டையை பொளக்குது. இன்னும் ஒரு வருமானமும் வரல. எந்த வீட்டை பார்க்கறதுன்னு தெரியல. சரி அப்படியே பொழப்பு பார்க்கலாம். நமக்குன்னு ஒரு இழிச்சவன் சிக்காமலா ஓயிருவியன். இந்த பத்து ரூபா பிச்சைக்கார காசுக்கு மூணு மாடி ஏறி இறங்குற எல்லாம் என் நிலைமை. ஊடித்தாச்சோடு கட்டி வச்சிருக்கான்னு நம்பி நம்ம ஏமாறக்கூடாது. ஒரு நாய் இல்லை. என்ன நம்ம வெளியே பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிறோம், அவனுக்கு வீட்டுக்குள்ள பொண்டாட்டிகிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிறானுங்க. அதுதான் நிலைமை.